வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது சோமவார அமாவாசை அரசமர பிரதட்சணம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அரச மரம், அதாவது அரச விருட்சத்தை பிரதட்சணம் செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை என்று சர்வ அமாவாசை. அதாவது எப்பயுமே திங்கட்கிழமைனாக்கா சோமவாரம்னு பேர். அந்த திங்கட்கிழமையில் அமாவாசை, சர்வ அமாவாசை திதி இருந்தாலும் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று அமாவாசை இருந்து மறுநாள் பிச்சமாக, பிச்சம்னாக்க ஒரு கார்த்தாலேருந்து சூரிய உதயத்தில் ரெண்டு மணி நேரம் இருந்தாலும் அன்றைக்கே சோமவார அரசமர பிரதட்சணம்னு பேர். எதுக்காக அவ்வளோ விசேஷம் அப்படின்னா, இந்த அரச மரத்தில் தான் வேருலேருந்து மேலே இருக்கக்கூடிய கிளை வரைக்குமே பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேருமே இருக்கா.
அப்போ அந்த மூணு பேருமே இருக்கும் பொழுது அந்த அரச மரத்தை வந்து நம்ம பிரதட்சணம் பண்ணுறோம்னாக்க, அதாவது நம்மளை வந்து படைத்த பிரம்மா அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் நம்மளை தினந்தோறும் காத்து கொண்டு வரும் ஸ்ரீமன் நாராயணர் மகாவிஷ்ணுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் நமக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த அரச மரத்தை எப்படி பிரதட்சணம் பண்ணணும், எதுக்காக பிரதட்சணம் பண்ணணும், அதை பார்ப்போம். இந்த அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணுறதுனால என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, படைக்கும் தொழில் இருக்கக்கூடிய பிரம்மாவாகப்பட்டவர் அவருடைய கிருபா கடாட்சத்தால் ரொம்பவும் ரொம்ப வருஷமாக, அதாவது விவாகமாகி திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுத்து, குழந்தை பாக்கியமே இல்லை அப்படிங்கிறவாளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வரும். நான் சுற்றிட்டேனே எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு கேட்கப்படாது. ஒரு வாட்டி சுற்றிட்டா உடனே கிடச்சிருமா? அடிக்கடி அரச மரத்தை வந்து அவள் வந்து பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கணும். இந்த அரச மரத்தை எப்போ பிரதட்சணம் பண்ணணும், எந்த எந்த நேரத்தில் பிரதட்சணம் பண்ணணும்? அதிகாலை உங்களது அருகாமையில் உள்ள பிள்ளையார் கோவிலெல்லாம் கண்டிப்பாக அரச மரம் இருக்கும், அம்மன் கோவிலெல்லாம் அரச மரம் இருக்கும், சிவபெருமான் கோவில்லையும் அரச மரம் இருக்கும், பெருமாள் கோவில்லையும் அரச மரம் இருக்கும். இந்த அரச அரச மரங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கும். அதிகாலையில் நாலு மணிலேருந்து சூரிய உதயமானது ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு அன்றைக்கி சூரிய உதயம். அந்த ஆறு ஒம்போதுக்குள்ளே கண்டிப்பாக பிரதட்சணத்தை முடிச்சிடணும். அதிகாலை நாலு மணிலேருந்து ஆறு ஒம்போதுக்குள்ளே. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, எந்த விருட்சங்களாக இருக்கட்டும், அது வேப்ப மரமோ வில்வ மரமோ மாமரமோ இல்லை அரச மரமோ, எந்த விருட்சங்களாக இருந்தாலும் அதிகாலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் அந்த கிளையிலேருந்து வரக்கூடிய கதிர்களானது சுபக்கதிர்கள் நமது உடம்பின் மீது பட வேண்டும்.
சூரிய உதயம் வந்துருத்துனாக்கா அதுலேருந்து வரக்கூடிய கதிர்கள் அசுப கதிர்கள். அந்த அசுப கதிர்கள் அந்த விருட்சத்தின் மீது பட்டால் அதனுடைய கதிர்கள் தான் நம் மீது படும். அதனால தான் இந்த எந்த விருட்சமாக இருந்தாலும் நாம் தினந்தோறும் கோவிலில் வந்து பிரதட்சணம் பண்ணும்போது சூரிய உதயம் ஆயிடுத்துன்னா விருட்சத்தெல்லாம் வந்து பிரதட்சணம் பண்ணக்கூடாது. ஏன் அதிகாலையில் பண்ணணும்னு சொல்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய குரோதி வருஷத்தில் வெப்பமானது ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த குரோதி வருஷத்துலேயே பார்த்தேன்னா சித்திரை மாதத்துலேருந்து நம்ம ரோமங்களில், ரோமங்கள்னாக்கா உடலில் இருக்கக்கூடிய தோல், மேல் தோல், தோல் வியாதிகள்லாம் நிறையா வரும். அந்த தோல் வியாதிகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா தினந்தோறும் காலத்தால் நாலுலேருந்து ஆறுக்குள்ளே அரச மரத்தையோ வேப்ப மரத்தையோ போய் பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கும். சில பேர்லாம் கோவிலுக்கு போகிறேன், சாயந்தரம் சாயராட்ச வேலை, ராத்திரி வேலை, அப்பெல்லாம் போய் பிரதட்சணம் பண்ணுறது. சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் ஆனாவிட்டு ஒரு விருட்சத்தை நாம் பிரதட்சணம் செய்தோமேயானால் அந்த விருட்சமானது நமக்கு சாபத்தை கொடுக்கறதாம். இதை தான் தர்மசாஸ்திரத்திலையும் வேதசாஸ்திரத்திலையும் சொல்லியிருக்கு. எல்லாரும் நமக்கு சௌகரியம் போல் நம்ம வந்து சாயந்தரம் கோவிலுக்கு போகிறோம், அப்படியே அந்த மரத்தையும் போய் சுற்றிட்டு வந்துடுறோம். சுத்தப்படாது. சுற்றினாக்கா நமக்கு வந்து அதனுடைய சாபந்தான் வரும், பாவம் தான் வரும். விருட்சத்தை மட்டும் பிரதட்சணம் பண்ணுறதா இருந்தால் அதிகாலையில் பண்ணுங்கோ. இல்லையா விருட்சத்தை பிரதட்சணம் பண்ண வேண்டாம், அந்த பக்கமே போகாதீங்க. எல்லாரும் இந்த சோமவார அமாவாசை அன்னைக்கு, அதாவது பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் காலங்கார்த்தாலே எழுந்து ஸ்நானத்தை பண்ணிவிட்டு அங்கே வந்து போனேன்னா பக்கத்தில் இருக்கிற கோவில் போனேன்னா எல்லா அரச மரத்துக்கீழையும் பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையாருக்கு ஒரு சொட்டு பாலை த தலையில் விட்டுட்டு யார் வேணால் அபிஷேகம் பண்ணலாம். அவருக்கு பெண்களும் பண்ணலாம், குழந்தைகளும் பண்ணலாம், எல்லாரும் பண்ணலாம்.
எங்களுக்கு பங்காளி தீட்டு இருக்க கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, அவளும் போய் பண்ணலாம். அவருக்கு ரெண்டு அருகம்புல்லை வச்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முதல்ல முக்கியமாக இருபத்தி ஏழு சுற்று சுற்றுங்கோ, பிரதட்சணம் பண்ணுங்கோ. இல்லையா ஐம்பத்தி நாலு பிரதட்சணம் பண்ணுங்கோ, இல்லை நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணுங்கோ. இதனால் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பலன் என்னென்னா, குழந்தைகளுக்கு படிப்பு நன்னா இருக்கும், நோய் நொடி இருக்காது. அந்த சுபக்கதிர்கள் வந்து உங்கள் மேலே பட பட இந்த வீசிங்னுட்டு ஒரு சொல்லுவா, அதாவது காச நோய், அந்த நோயானது உங்களை விட்டு போயிடும். டாக்டர் மது மருத்துவருக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இதை காலங்காத்தால தான் செய்யணும். நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே தான் செய்யணும். அதுக்கு மேலே செய்யக்கூடாது. அதுக்கு மேலே செஞ்சீங்கன்னா அந்த வியாதி இன்னும் ஜாஸ்தியாகிடும். அப்படி முக்கியமாக தம்பதிகள், திருமணமான தம்பதிகள் கண்டிப்பாக செய்யுங்கோ. கல்யாணம் தடைப்பட்டு இருக்கிறவா கண்டிப்பாக செய்யுங்கோ. பலவிதமான நன்மைகள் உண்டாகும். ஆகவே அனைவரும் இந்த சோமவார அரசமர பிரதட்சிணத்தை முழுக்கவுமாக ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதும் பார்த்து அதன் பிரகாரம் அமாவாசை தினத்தன்று அரச மரத்தை விருட்சத்தை பிரதட்சிணம் செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபமஸ்து.